Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். பாருங்களேன், வேதவசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை என்ன செய்யுமாம்? அதை ஒடுக்கும். நிறைய நேரத்தில் இந்த கவலை என்பது இருதயத்திலே வர ஆரம்பிக்கிறது. பாருங்களேன், சில காரிய காரியத்தை குறித்து ஜனங்கள் கவலைப்படும் பொழுது அது அவர்களை ஒடுக்குகிறது. அதனால தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயுல அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வேண்டியதை அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் அவர் செய்து அவர் முடித்து விட்டார். நமக்குரியதை அவர் தர வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், மனுஷனுடைய இருதயம் ரொம்ப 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 முக்கியம். கவலைக்கு மாத்திரம் நாம் இடம் கொடுப்போமே ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய இருதயத்தை அது ஒடுக்குகிறதாய் மாறுகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை நான் விசுவாசத்தோடு உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தயவு செய்து கவலைக்கு இடம் கொடுக்காதீங்க. கவலை ஒரு மனிதனை ஒடுக்கும். சில பேர் பாருங்க, வீடுகளில் தனியாக போய் உட்கார்ந்து யோசித்து கொண்டிருப்பார்கள். சில பேர் ஆட்களோடு இல்லாமல் தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுவார்கள். அல்லது அவர்களை குறித்து யாரோ சொன்ன வார்த்தை அவர்களை கவலைக்குள்ளே கொண்டு போயிருக்கும். அல்லது அவர்களுக்கு வேலையில் ஏதோ ஒரு ப்ரெஷர்னால கவலையோடு இருப்பார்கள். இந்த நாளில் நீங்கள் எந்த கவலையோடு இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அந்த கவலைகளெல்லாம் மாறுவதாக. எப்படி மாறு மா எப்படி மாறும்? நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். வார்த்தை சொல்லுகிறது, நல் வார்த்தை அதை மகிழ்ச்சியாக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல் வார்த்தைகளை பேச வேண்டும். நல்வார்த்தையை பேசுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தினால் நாம் நிரம்ப வேண்டும். எந்த ஒரு தேவ பிள்ளை வேத வசனத்தினால் தன்னை நிரப்புகிறானோ அவன் பேசுகிற வார்த்தை நல் வார்த்தையாய் மாறும். அநேக பேருடைய வார்த்தையை பார்த்துருக்கீங்களா? உலகத்தில் காயப்படுத்திட்டே இருக்கும், மற்றவர்களை வீண் பழி சுமத்தும், மற்றவர்களை பரியாசம் பண்ணும். எங்க அந்த வார்த்தைகள் ஒருவனை கட்டா கட்டி எழுப்பாது. நல்வார்த்தை ஒருவனை மகிழ்ச்சியாக்கும். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நல் வார்த்தைகளை கேளுங்கள், நல்ல நல்ல வார்த்தைகளை படியுங்கள், வசனத்தை வாசிங்க. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்குள் மகிழ்ச்சியை தரும். நல் வார்த்தைகளை பேசுங்கள். இந்த நல் வார்த்தைகள் கவலைகளை மாற்றும். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகளை மாற்றும். உங்கள் மனதை நெருக்குகிற அந்த கவலைகளை எல்லாம் இந்த நல்வார்த்தை மாற்றும். அதனால தான் இந்த நல்வார்த்தை நம்முடைய இருதயத்திற்குள் இருக்க வேண்டும். உங்கள் வீடுகளுக்குள், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வார்த்தையினால் நீங்கள் நிரப்பப்படுங்க.
கவலைகள் மாறும், சந்தோஷத்தினால் தேவன் நிரப்புவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கவலைகளை மாற்றி மகிழ்ச்சியாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.